நாராயணன் படைத்தான் நான் முகனை, நான் முகனுக்கேறார் சிவன் பிறந்தான் என்னும் சொல். சீரார் மொழி செப்பி வாழலாம் நெஞ்சமே, மொய்பூ மழிசைப் பரனடியே வாழ்த்து. நான் முகனை நாராயணன் படைத்தான், நான் முகனும் தான் முகமாய் சங்கரனைத்தான் படைத்தான்.
யான் முகமாயந்தாதி மேலிட்டு அறிவித்தேனாள் பொருளை சிந்தாமன் கொண்மினீர் தேர்ந்து.
நான் முகனை நாராயணன் படைத்தான், நான் முகனும் தான் முகமாய் சங்கரனைத்தான் படைத்தான்.
யான் முகமாய் அந்தாதி மேலிட்டு அறிவித்தேனாள் பொருளை சிந்தாமல் கொண்மினீர் தேர்ந்து.
தேருங்கால் தேவன் ஒருவனே என்றுரைப்பர், ஆறு மறியார் அவன் பெருமை.
ஓரும் பொருள் முடிவுமித்தனையே எத்தவம் செய்தார்க்கும் அருள் முடிவதாழியான் பால்.
பாலில் கிடந்ததுவும் பண்டரங்கம் மேயதுவும் ஆலில் துயின்றதுவும் ஆரறிவார்.
ஞாலத்தொரு பொருளை வானவர் தம்மை பொருளை அப்பில் அறுபொருளை யான் அறிந்தவாறு.
ஆறு சடைக்கரந்தான் அண்டர் கோன் தன்னோடும் கூருடையன் என்பதுவும் கொள்கைத்து.
வேறொருவர் இல்லாம நின்றானை எம்மானை எப்பொருட்கும் சொல்லானை சொன்னேன் தொகுத்து.
தொகுத்தவரத்தனாய் தோலாதான் மார்வம் வகிர்த்தவளையுகிர்த்தோள் மாலே.
உகத்தில் ஒரு நான்று நீயுயர்த்தி உள்வாங்கி நீயே அருணான்குமானாய் அறி.
அரியார் சமணர் அயர்த்தார் பவுத்தர் சிறியார் சிவப்பட்டார் செப்பில்.
வெறியாய மாயவனை மாலவனை மாதவனஜேத்தாதார் ஈனவரேயாதலால் இன்று.
இன்றாக நாளையேயாக இனிச் சிறிதும் நின்றாக நின்னருளென்பாலதே.
நன்றாக நான் உன்னையன்றி இலேன் கண்டாய் நாரணனே நீ என்னையன்றி இலை.
இலைதுணை மற்றென் நெஞ்சே ஈசனை வென்ற சிலை கொண்ட செங்கண்மால் சேரா.
குலை கொண்ட ஈரைந்தலையான் இலங்கையை ஈடடித்த கூரம்பனல்லால் குறை.
குறை கொண்டு நான் முகன் குண்டிகை நீர் பெய்து மறைகொண்ட மந்திரத்தால் வாழ்த்தி.
கரை கொண்ட கண்டத்தான் சென்னி மேலேறக் கழுவினான் அண்டத்தான் சேவடியை யாங்கு.
ஆங்காரவாரம் அது கேட்டு அழலுமிழும் பூங்காரரவணையான் பொன்மேனி.
யாம் காண வல்லமே எல்லமே மாமலரான் வார்ஷடையான் வல்லரே அல்லரே வாழ்த்து.
வாழ்த்துகவாய் காண்க கண் கேட்க செவி மகுடம் தாழ்த்தி வணங்குமின்கள் தன்மலரால்.
சூழ்த்த துழாய் மண்ணு நீள்முடி எந்தொல்லைமால் தன்னை பழாவன் கை கூப்பி மதித்து.
மதித்தாய் போய் நான்கின் மதியார் போய் வீழ மதித்தாய் மதிகோள் விடுத்தாய்.
மதித்தாய் மடுக்கிடந்த மாமுதலை கோள் விடுப்பான் ஆடிவிடற்கிரண்டும் போதிரண்டின் வீடு.
வீடாக்கும் பெற்றியறியாது மெய்வருத்திக் கூடாக்கி நின்றுண்டு கொண்டுழல்வீர்.
வீடாக்கும் மெய்ப்பொருள்தான் வேதமுதற் பொருள்தான் விண்ணவர்க்கு நற்பொருள்தான் நாராயணன்.
நாராயணன் என்னயாளி நரகத்துச் சேராமல் காக்கும் திருமால்.
தன் பேரான பேசப்பராத பிணச்சமயர் பேசக் கேட்டு ஆசைப்பட்டாழ்வார் பலர்.
பலதேவரேத்த படிகடந்தான் பாதம் மலரேற விட்டிரைஞ்சி வாழ்த்தவலராகில்.
மார்க்கண்டன் கண்ட வகையே வரும் கண்டீர் நேர்கண்டன் கண்ட நிலை.
நிலைமன்னுமென் நெஞ்சம் அன்னான்று தேவர் தலைமன்னர் தாமே மாற்றாக.
பல மன்னர் போர் மாள வெங்கதிரோன் மாயப் பொழில் மறைய தேராழியால் மறைத்தாரால்.
ஆலநிழற்கீழ் அறநெறியை நால்வர்க்கு மேலயுகத்துரைத்தான் மெய்த்தவத்தோன்.
ஞாலமளந்தானை ஆழிக் கிடந்தானை ஆல் மேல் வளர்ந்தானை தான் வணங்குமாறு.
மாராய தானவனை வள்ளுகிறாள் மார்விரண்டு கூறாக கீரிய கோளரியை.
வேறாக ஏத்தியிருப்பாரை வெல்லுமே மற்றவரைச் சார்த்தி இருப்பார் தவம்.
தவம் செய்து நான் முகனால் பெற்ற வரத்தை அவஞ்செய்த ஆழியாயன்றே.
உவந்தெம்மை காப்பாய் நீ காப்பதனையாவாய் நீ வைகுந்தம் ஏப்பாயும் எவ்வுயிர்க்கும் நீ.
நீயே உலகெல்லாம் நின்னருளே நிற்பனவும் நீயே தவத்தேவதேவனும்.
நீயே எரிசுடரும் மால் வரையும் என் திசையும் அண்டத் திருசுடருமாய இவை.
இவையா பிளவாய் திறந்தெரிகான்ற இவையா எரிவட்ட கண்கள்.
இவையாயெரி பொங்கிக் காட்டும் இமையோர் பெருமான் அரி பொங்கிக் காட்டும் அழகு.
அழகியான் தானே அரியுருவன் தானே பழகியான் தாளே பணிமின்.
குழவியாய் தானேழுலகுக்கும் தன்மைக்கும் தன்மயனே மீனாய் உயிரளிக்கும் வித்து.
வித்துமிட வேண்டுங்கொல்லோ விடையடர்த்த பத்தியுழவன் பழம்புனத்து.
மொய்த்தெழுந்த கார்மேக மன்ன கருமால் திருமேனி நீர்வானம் காற்றும் நிகழ்ந்து.
நிகழ்ந்தாய் பால் பொன் பசுப்பு கார்வண்ணம் நான்கு மிகழ்ந்தாய் இருவரையும் வீயப் புகழ்ந்தாய்.
சினப்போர்ச்சுவேதனை சேனாபதியாய் மனப்போர் முடிக்கும் வகை.
வகையால் மதியாது மண் கொண்டாய் மற்றும் வகையால் வருவதொன்றுண்டே.
வகையால் வயிரங்குழைத்துண்டும் மாவலிதான் என்னும் வயிர வழக்கொழித்தாய் மற்று.
மற்று தொழுவார் ஒருவரையும் யானின்மை கற்றைச் சடையான் கரிக்கண்டாய்.
எற்றைக்கும் கண்டுகொள் கண்டாய் கடல் வண்ணா யானுன்னைக் கண்டுகொள்கிற்குமாறு.
மால்தான் புகுந்த மடநெஞ்சம் மற்றதுவும் பேராக கொள்வனோ பேதைகாள்.
நீராடிதான் காண மாட்டாத தாரகலச்சேவடியை யான் காண வல்லேற்கிது.
இது விலங்கை ஈடழிய கட்டிய சேது இது விலங்கு வாலியை வீழ்த்ததுவும்.
இது விலங்கை தானொடுங்கவில் நுடங்க தந்தாரிராவணனை ஊனொடுங்க வெய்தானுகப்பு.
உகப்புருவந்தானே ஒளியுருவந்தானே மகப்புருவந்தானே மதிக்கில்.
மிகப் புருவம் ஒன்றுக்கொன்று ஓசனையான் வீழ ஒரு கனையால் அன்றிக் கொண்டெய்தான் அவன்.
அவனென்ன யாழி அரங்கத்தரங்கில் அவனென்ன எய்தாமல் காப்பான்.
அவன் என்னதுள்ளத்து நின்றான் இருந்தான் கிடக்குமே வெள்ளத்தரவணையின் மேல்.
மேல் நான் முகன் அரணயிட்ட விடு சாபம் தான் நாரணனொழித்தான் தாரகையுள்.
வானோர் பெருமானை ஏத்தாத பேய்காள் பிறக்கும் கருமாயம் பேசின் கதை.
கதைப்பொருள்தான் கண்ணன் திருவயிற்றினுள்ள உதைப்பளவு போது போக்கின்றி.
வதைப்பொருள்தான் வாய்ந்த குணத்து படாத தடமினோ ஆய்ந்த குணத்தகானடி.
அடிச்சகடம் சாடி அறவாட்டி யானை பிடித்தொசித்துப் பேய்முலை நஞ்சுண்டு.
வடிப்பவளவாய் பின்ன தோளிக்கா வல்லேற்றெருத்திருத்து கோப்பின்னுமானான் குறிப்பு.
குறிப்பெனக்கு கோட்டியூர் மேயான ஏத்த குறிப்பெனக்கு நன்மை பயக்க.
வெறுப்பனோ வேங்கடத்துமே யானை மெய்வினை நோய் எய்தாமல் தான் கடத்தும் தன்மையான் தாள்.
தாளால் உலகம் அளந்த அசைவேகொல் வாளா கிடந்தருளும் வாய் திறவான்.
நீளோதம் வந்தலைக்கும் மாமயிலை மாவல்லிக்கேணியான் ஐந்தலை வாய் நாகத்தனை.
நாகத்தனைக் குடந்தை வெஃகா திருவெவ்வுள் நாகத்தனையரங்கம் பேரன்பில்.
நாகத்தனைப்பார் கடல் கிடக்கும் ஆதிநெடுமால் அனைப்பார் கருத்தனாவான்.
நாகத்தனைக் குடந்தை வெஃகா திருவெவ்வுள் நாகத்தனையரங்கம் பேரன்பில்.
நாகத்தனைப்பார் கடல் கிடக்கும் ஆதிநெடுமால் அனைப்பார் கருத்தனாவான்.
வானுலவு தீவளி மாகடல் மா பொறுப்பு தானுலவு வெங்கதிரும் தண்மதியும்.
மேல் நிலவு கொண்டல் பெயரும் திசையெட்டும் சூழ்ச்சியும் அண்டன் திருமாலகைப்பு.
அகைப்பில் மனிசரை ஆறு சமயம் புகைத்தான் பொருகடல் நீர் வண்ணன்.
உகைக்குமேல் எத்தேவர் வாலாட்டும் எவ்வாறு செய்கையும் அப்போதொழியும் அழைப்பு.
அழைப்பன் திருவேங்கடத்தானைக் காண இழைப்பன் திருக்கூடல் கூட.
மழைப்பேரருவி மணிவரன்றி வந்திழிய யானை வெறிவியற ஒடுங்கும் வெற்பு.
வெற்பென்று வேங்கடம் பாடினேன் வீடாக்கி நிற்கின்றேன் நின்று நினைக்கின்றேன்.
கற்கின்ற நூல் வலையில் பட்டிருந்த நூலாட்டி கேள்வனார் கால் வலையில் பட்டிருந்தேன் கான்.
காணலுறுகின்றேன் கல்லருவி முத்துதிர ஓண விழவில் ஒலியதிர.
பேணி வருவேங்கடவா என்னுள்ளம் புகுந்தாய் திருவேங்கடமதனைச் சென்று.
சென்று வணங்குமினோ சேணுயர் வேங்கடத்தை நின்று வினை கெடுக்கும் நீர்மையால்.
என்றும் கடிக்கமலனான் முகனும் கண் ஓன்றத்தானும் அடிக்கமலமிட்டேத்தும் அங்கு.
மங்குல் தோய் சென்னி வடவேங்கடத்தானை கங்குல் புகுந்தார்கள் காப்பணிவான்.
திங்கள் சடையேற வைத்தானும் தாமரை மேலானும் குடையேறத் தாங்குவித்துக் கொண்டு.
கொண்டு குடங்கால் மேல் வைத்த குழவியாய் தண்டவரக்கன் தலை தாளால் பண்டெண்ணி.
போம் குமரன் நிற்கும் பொழில் வேங்கடமலைக்கே போம் குமரருள்ளீர் புரிந்து.
புரிந்து மலரிட்டு புண்டரீகப்பாதம் பரிந்து படுகாடு நிற்ப.
தெரிந்தெங்கும் தானோங்கி நிற்கின்றான் தன்னருவி வேங்கடமே வானோர்க்கும் மண்ணோர்க்கும் வைப்பு.
வைப்பன்மணி விளக்கா மாமதியை மாலுக்கென்று எப்பொழுதும் கை நீட்டும் யானையை.
எப்பாடும் வேடு வளைக்க குரவர வில்லெடுக்கும் வேங்கடமே நாடு வளைத்தாடுது மேல் நன்று.
நன்மணி வண்ணனூர் ஆழியும் கோளரியும் பொன்மணியும் முத்தமும் பூமரமும்.
பன்மணி நீரோடு பொருதுருளும் கானமும் வானரமும் வேடுமுடை வேங்கடம்.
வேங்கடமே விண்ணோர் தொழுவதுவும் மெய்ம்மையால் வேங்கடமே மெய்வினை நோய் தீர்ப்பதுவும்.
வேங்கடமே தானவரை வீழ தன்னாழிப் படை தொட்டு வானவரை காப்பான் மலை.
மலையாமை மேல் வைத்து வாசுகியைச் சுற்றி தலையாமை தானொரு கை பற்றி.
அலையாமல் வீரக் கடைந்த பெருமான் திருநாமம் கூறுவதே யாவர்க்கும் கூற்று.
கூற்றமும் சாரா கொடுவினையும் சாரா தீமாற்றமும் சாரா வகையறிந்தேன்.
ஆற்றங்கரை கிடக்கும் கண்ணன் கடல் கிடக்கும் மாயன் உரை கிடக்கும் உள்ளத்தெனக்கு.
எனக்காவார் ஆரொருவரே எம்பெருமான் தனக்காவான் தானே மற்றல்லால்.
உனக்காயா வண்ணனே உன்னைப் பிறர் அறியார் என் மதிக்கு விண்ணெல்லாம் உண்டோ விலை.
விலைக்காட்படுவர் விஷாதியேற்றுண்பர் தலைக்காட்பலிதிரிவர் தக்கோர்.
முலைக்கால் விடமுண்ட வேந்தனையே வேறாகவே தாதார் கடமுண்டார் கல்லாதவர்.
கல்லாதவர் இலங்கை கட்டழித்த காகுத்தனல்லால் ஒரு தெய்வம் யானிலேன்.
பொல்லாத தேவரை தேவரல்லாரை திருவில்லா தேவரை தேரேன் மின் தேவு.
தேவராய் நிற்கும் அத்தேவும் அத்தேவரில் மூவராய் நிற்கும் முதுபுணர்ப்பும்.
யாவராய் நிற்கின்றதெல்லாம் நெடுமாலென்றோராதார் கற்கின்றதெல்லாம் கடை.
கடை நின்றமரர் கழல் தொழுது நாடுமிடை நின்ற இன்பத்தராவர்.
உடை நின்ற நீரோதமேனி நெடுமாலே நின்னடியை யாரோதவல்லாரவர்.
அவரிவரென்றில்லை அனங்கவேள் தாதைக்கு எவரும் எதிரில்லை கண்டீர்.
உவரிக்கடல் நஞ்சமுண்டான் கடனென்று வானர்குடன் நின்று தோற்றான் ஒருங்கு.
ஒருங்கிருந்த நல்வினையும் தீவினையும் ஆவான் பெருங்குருந்தம் சாய்த்தவனே பேசில்.
மருங்கிருந்தவானவர்தாம் தானவர்தாம் தாரகைதான் என் நெஞ்சமானவர்தாம் அல்லாததென்.
என் நெஞ்சமேயான் இருள் நீக்கி எம்பிரான் மன்னெஞ்ச முன்னொரு நாள் மண்ணளந்தான்.
என் நெஞ்சம் மேயானை இல்லாவிடையேற்றான் வவ்வினை தீர்த்து ஆயானுக்காக்கினேன் அன்பு.
அன்பாவாய் ஆரமுதமாவாய் அடியேனுக்கின்பாவாய் எல்லாமும் நீயாவாய்.
பொன்பாவ கேள்வா கிளரொளியன் கேசவனே கேடின்றி ஆழ்வாய் கடியேன் நாணாள்.
ஆட்பார் துழி தருவாய் கண்டுகொளென்று நின் தாட்பார் துழி தருவேன் தன்மையை.
கேட்பார் கரும்பொருளாய் நின்ற அரங்கனே உன்னை விரும்புவதே விள்ளேன் மனம்.
மனக்கேதம் சாரா மதுசூதன் தன்னை தனக்கேதான் தஞ்சமாக் கொள்ளில்.
எனக்கேதான் இன்றொன்று நின்றுலகையே ஆனையோட்டினான் சென்றொன்று நின்ற திரு.
திருநின்ற பக்கம் திரவிதென்றோரார் கருநின்ற கல்லார் குறைப்பர்.
திருவிருந்த மார்பின் ஸ்ரீதரன் தன் வண்டுலவு தந்துழாய் தார் தன்னைச் சூடித் தரித்து.
தரித்திருந்தேனாக தாராகணப்போர் விரித்துரைத்த வெண்ணாகத் துன்னை.
தெரித்தெழுதி வாசித்தும் கேட்டும் வணங்கி வழிபட்டும் பூசித்தும் போக்கினேன் போது.
போதான இட்டிரைஞ்சியேத்துமினோ பொன்மகரக் காதானை ஆதிப்பெருமானை.
நாதானை நல்லானை நாரணனை நம்மேள் பிறப்பறுக்கும் சொல்லானை சொல்லுவதே சூது.
சூதாவது என் நெஞ்சத்தெண்ணினேன் சொல்மாலை மாதாய மாலவனை மாதவனை.
யாதானும் வல்லவா சிந்தித்திருப்பேற்கு வைகுந்தத்தில்லையோ சொல்லீர் இடம்.
இடமாவது என் நெஞ்சம் இன்றெல்லாம் பண்டு படநாகணை நெடியமார்க்கு.
திடமாக வைதேன் மதிசூடி தன்னோடு அயனை நான் வைதேன் ஆட்செய்தேன் வலம்.
வலமாக மாட்டாமை தானாக வைகல் குலமாக குற்றந்தானாக.
நலமாக நாரணனை நாபதியை ஞானப் பெருமானை சீரணனை ஏத்தும் திறம்.
திறம்பேன்மின் கண்டீர் திருவடி தன்னாமம் மறந்தும் புறந்தொழாமாந்தர்.
இறைஞ்சியும் சாதுவனாய் போதுமின்களென்றான் நமனும் தன் தூதுவரை கூவிச் செவிக்கு.
செவிக்கின்பமாவதுவும் செங்கண்மால் நாமம் புவிக்கும் புவியதுவே கண்டீர்.
கவிக்கு நிறைபொருளாய் நின்றானை நேர்பட்டேன் பார்க்கில் மறைப்பொருளும் அத்தனையேதான்.
தானொருவனாகி தரணியிடந்தெடுத்து ஏனொருவனாய் எயிற்றில் தாங்கியதும்.
யானொருவன் இன்றா அறிகின்றேன் அல்லேன் இரு நிலத்தைச் சென்றாங்கடிப்படுத்தசே.
சேயனணியன் சிறியன் மிகப் பெரியன் ஆயன் துவரைக் கோனாய் நின்ற மாயன்.
அன்று போதிய வாக்கதனைக் கல்லார் உலகத்தில் ஏதிலராய் மெய்ஞானமில்.
இல்லறமில்லேல் துறவரமில்லென்னும் சொல்லறமல்லனவும் சொல்லல்ல.
நல்லறமாவனவும் நால் வேதமாத்தவமும் நாரணனேயாவது ஈதென்றென்பாரார்.
ஆரே அறிவார் அனைத்துலகும் உண்டுமிந்த பேராழியான் தன் பெருமையை.
கார் செறிந்த கண்டத்தான் என் கண்ணான் காணான் அவன் வைத்த பண்டைத் தானத்தின் பதி.
பதிப்பகைஞர்காற்றாது பாய்திரை நீர்ப்பாழி மதித்தடைந்த வாளரவன் தன்னை.
மதித்தவன் தன் வல்லாகத் தேற்றிய மகமேனி மாயவனை அல்லாதொன்றேத்தாதென்னா.
நாக்கொண்டு மானிடம் பாடேன் நலமாக தீக்கொண்ட செஞ்சடையான் சென்று.
என்றும் பூக்கொண்டு வல்லவாறு ஏத்த மகிழாத வைகுந்தச் செல்வனார் சேவடி மேல் பாட்டு.
பாட்டும் முறையும் படுகதையும் பல்பொருளும் ஈட்டிய தீயும் இருவிசும்பும்.
கேட்ட மனுவும் சுருதிமறை நான்கும் மாயந்தன மாயையில் பட்டதற்பு.
தற்பென்னை தானறியானேலும் தடங்கடலைக் கற்கொண்டு தூர்த்த கடல் வண்ணன்.
எற்கொண்ட வெவ்வினையும் நீங்க விளங்க மனம் வைத்தான் யௌவினையும் மாயுமால் கண்டு.
கண்டு வணங்கினார்க்கு என்னாங்கொல் காமனுடல் கொண்ட தவத்தார் குமையுணர்த்த.
வண்டலம்பும் தாரலங்கள் நீள்முடியாந்தன் பெயரே கேட்டிருந்து அங்காரலங்கலானமையாலாய்ந்து.
ஆய்ந்து கொண்டு ஆதிப் பெருமானை அன்பினால் வாய்ந்த மனத்திருத்தவல்லார்கள்.
ஏந்த தம்மை குந்தமாக விரும்புவரே தாமும் தம் வைகுந்தம் காண்பார் விரைந்து.
விரைந்தடை மின்மேலொரு நாள் வெள்ளம் பறக்க கரந்துலகம் காத்தளித்த கண்ணன்.
பரந்துலகம் பாடின ஆடின கேட்டு படுநரகம் வீடின வாசற்கதவு.
கதவு மனமென்றும் காணலாமென்றும் உதயும் வினையாவி தீர்ந்தேன்.
விதையாக நல் தமிழை வித்தி என்னுள்ளத்தை நீ விளைத்தாய் கற்ற மொழியாகிக் கலந்து.
கலந்தானென்னுள்ளத்து காமவேழதாதை நலந்தானும் ஈதொப்பதுண்டே.
அலர்ந்தலர்கள் இட்டேத்தும் ஈசனும் நான் முகனும் என்றிவர்கள் விட்டேத்த மாட்டாத வேந்து.
வேந்தராய் விண்ணவராய் விண்ணாகித் தன்னழியாய் மாந்தராய் மாதாய் மற்றெல்லாமாய்.
சார்ந்தவர்க்குத் தன்னாற்றான் நேமியான் மால்வண்ணன் தான் கொடுக்கும் பின்னால் தான் செய்யும் பிதிர்.
பிதிரும் மனமிலேன் பிஞ்ஞகன் தன்னோடு எதிர்வன் அவனெனக்கு நேரான்.
அதிரும் கழற்கால மன்னனையே கண்ணனையே நாளும் தொடக்காதல் பூண்டேன் தொழில்.
தொழிலெனக்கு தொல்லைமால் தன்னாமமேத்த பொழுதெனக்கு மற்றதுவே போதும்.
கழிசினத்த வல்லாளன் வானரக்கோன் வாலி மதனழித்த வில்லாளன் நெஞ்சத்துளன்.
உளன்கண்டாய் நன்னெஞ்சே உத்தமனென்றும் உளன்கண்டாய் உள்ளுவார் உள்ளத்துளன் கண்டாய்.
தன்னொப்பான் தானாய் உளன்காந்தமியேற்கும் என்னொப்பார் கீசனிமை.
இமயப் பெருமலை போல் இந்திரனார்கிட்ட சமய விருந்துண்டார் காப்பார்.
சமயங்கள் கண்டானவை காப்பான் கார்கண்டன் நான் முகனோடு உண்டான் உலகோடுயிர்.
உயிர் கொண்டுடலொழிய ஓடும்போதோடி அயர்வென்ற தீர்ப்பான் பேர் பாடி.
செயல் தீர சிந்தித்து வாழ்வாரே வாழ்வார் சிறு சமயப் பந்தனையார் வாழ்வேல் பழுது.
பழுதாகாதொன்றறிந்தேன் பார்க்கடலான் பாதம் வழுவா வகை நினைந்து வைகல் தொழுவாரை.
கண்டிரஞ்சி வாழ்வார் கலந்த வினகெடுத்து விண் திறந்து வீற்றிருப்பார் மிக்கு.
வீற்றிருந்து விண்ணாள வேண்டுவார் வேங்கடத்தான் பால் திருந்து வைத்தாரே பல்மலர்கள்.
மேல் திருந்தி வாழ்வார் வருமதி பார்த்தன்பினராய் மற்றவர்க்கே தாழ்வாயிருப்பார் தமர்.
தமராவார் யாவர்க்கும் தாமரை மேலார்க்கும் அமரர்க்கும் ஆடரவத்தார்க்கும்.
அமரர்கள் தாழ்தாமரை மலர்களிட்டிரைஞ்சி மகால் வண்ணன் தாழ் தாமரையடைவோமென்று.
என்றும் மறந்தறியேன் என் நெஞ்சத்தே வைத்து நின்றும் இருந்தும் நெடுமாலை.
என்றும் திருவிருந்த மார்பன் ஸ்ரீதரனுக்காளாய் கருவிருந்த நாள் முதலா காப்பு.
காப்பு மறந்தறியேன் கண்ணனே என்றிருப்பன் ஆப்பு அங்கொழியவும் பல்லுயிர்க்கும்.
ஆக்கை கொடுத்தளித்த கோனே குணப்பரனே உன்னை விட துணியார் மெய்த்தெளிந்தார் தாம்.
மெய்தெளிந்தார் என் செய்யார் வேறானார் நீராக கைதெளிந்து காட்டிக் களப்படுத்து.
பைத்தெளிந்த பாம்பினணையாய் அருளாய் அடியேற்கு வேம்பும் கரியாகுமேன்று.
ஏன்றேன் அடிமை இழிந்தேன் பிறப்பிடும்பை ஆன்றேன் அமரர் கமராமை.
ஆன்றேன் கடன் நாடும் மன்னாடும் கைவிட்டு மேல இடநாடு காண இனி.
ஏன்றேன் அடிமை இழிந்தேன் பிறப்பிடும்பை ஆன்றேன் அமரர் கமராமை.
ஆன்றேன் கடன் நாடும் மன்னாடும் கைவிட்டு மேல இடநாடு காண இனி.
இனியறிந்தேன் ஈசர்க்கும் நான் முகர்க்கும் தெய்வம் இனியறிந்தேன் எம்பெருமான் உன்னை.
இனி அறிந்தேன் காரணன் நீ கற்றவனீ கற்பவனீ நற்கிரிசை நாரணன் நீ நன்கறிந்தேன் நான்.
இனியறிந்தேன் ஈசர்க்கும் நான் முகர்க்கும் தெய்வம் இனியறிந்தேன் எம்பெருமான் உன்னை.
இனி அறிந்தேன் காரணன் நீ கற்றவனீ கற்பவனீ நற்கிரிசை நாரணன் நீ நன்கறிந்தேன் நான்.
நான் முகனை நாராயணன் படைத்தான் நான் முகனும் தான் முகமாய் சங்கரனைத்தான் படைத்தான்.
யான் முகமாய் அந்தாதி மேலிட்டு அறிவித்தேனாள் பொருளை சிந்தாமல் கொண்மினீர் தேர்ந்து.